AST முதன்மை செய்திகள். முஸ்லிம் அல்லாதோரின் கவலைகளை போக்காதவரை புத்ராஜெயாவை கனவு காண வேண்டாம், பெரிக்காத்தானுக்கு பி. ராமசாமி நினைவுறுத்து. முஸ்லிம் அல்லாதோரின் கவலைகளை போக்கும் வரையில் மத்தியில் Perikatan national PN கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வருவது கடினமே. மலேசிய உரிமை கட்சியின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி. ராமசாமி அதனை நினைவுறுத்தியுள்ளார். இந்நாட்டில் தங்களின் அடிப்படை உரிமை குறித்து மலாய்க்காரர் அல்லாதோர் அல்லது முஸ்லிம் அல்லாதோர் மத்தியில் பெருத்த கவலை நிலவுவது யாருக்கும் தெரியாததல்ல. அதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டே PH தலைமையிலான அரசாங்கம் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருப்பதோடு அதனை நீட்டிக்கவும் செய்கிறது. முஸ்லிம் அல்லாதோரின் எதிரியாக பாஸ் கட்சியை முன்னிறுத்தியே DAP அரசியல் செய்கிறது. மற்றபடி முஸ்லிம் அல்லாதோரின் உற்ற தோழனாக விளங்கும் அளவுக்கு நடப்பு அரசாங்கம் ஒன்றும் செய்திடவில்லை. சீனர்கள் தயங்கினாலும் இந்தியர்கள் மெல்ல PN பக்கம் நகர்வதை காண முடிகிறது. எனவே மலாய்க்காரர் அல்லாதோர் பெரிக்காத்தனுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்றில்லை. ஆனால் அவர்களுக்கு தேவைப்படுவது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை விதைத்து அவர்களின் குரலாக ஒலித்து புத்ராஜெயாவை நோக்கி நகர்வதா அல்லது பழமைவாத மலாய் சித்தாந்தத்திலே ஊறி சொந்த கோல் போடுவதா என்பதை இனி பெரிக்காத்தான் தான் முடிவு செய்ய வேண்டுமென டாக்டர் ராமசாமி முகநூலில் பதிவிட்டுள்ளார். 58 வயதில் யாருக்கும் கிடைக்காத பாக்கியம், தோற்றாலும் நானே வென்றேன், குத்துச்சண்டை ஜாம்பவான் டைசன் நெகிழ்ச்சி. ஜேக் பாலுடன் நடந்த குத்துச்சண்டை போட்டியில் தோற்றாலும் வெற்றி பெற்றதை போன்ற அசாத்திய மனநிலையில் உள்ளதாக குத்துச்சண்டை ஜாம்பவான் மைக் டைசன் நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார். நேற்று முன்தினம் டைசன் ஜேக் பால் இடையே 80,000 ரசிகர்கள் முன்னிலையில் தலா 2 நிமிடம் கொண்ட 8 ரவுண்டு போட்டி நடத்தப்பட்டது. உலகமே பெரும் ஆவலோடு எதிர்பார்த்த இந்த சண்டையில் புள்ளி கணக்கில் மைக் டைசன் தோல்வி கண்டார். தோற்றதில் எனக்கு துளியும் வருத்தமில்லை. உண்மையை சொல்வதென்றால் கடந்த ஜூன் மாதம் உடல்நலக் குறைவால் நான் அநேகமாக இறந்தே போய்விட்டேன் எனலாம். 8 முறை எனக்கு ரத்தம் செலுத்தப்பட்டது. 12 கிலோ எடை குறைந்தேன். உடல் ஆரோக்கியத்தை மீண்டும் பெற கடுமையாக போராட வேண்டியிருந்தது. என் வயதில் பாதி வயதுடைய திறமையான குத்துச்சண்டை வீரர் ஜேக் பாலுடன் அரங்கம் முழுதும் நிறைந்திருந்த ரசிகர்களின் ஆரவாரத்துக்கிடையே என் குழந்தைகள் முன்னிலையில் 8 ரவுண்டுகளையும் முழுமையாக போராடி நின்ற அனுபவம் குத்துச்சண்டை வரலாற்றில் யாருக்கும் கிடைக்காத பெரும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது என்று அவர் சொன்னார்.
மீபா ஏற்பாட்டில் Tamil பள்ளிகளுக்கிடையிலான தேசிய கால்பந்து போட்டியை காண திரண்டு வாருங்கள், பொதுமக்களை அழைக்கிறார் ஸ்ரீ சங்கர். மீபா எனப்படும் மலேசிய இந்தியர் கால்பந்து சங்கத்தின் ஏற்பாட்டில் Tamil பள்ளிகள் இடையிலான தேசிய கால்பந்து போட்டி வரும் டிசம்பர் மாதம் 7ஆம் 8ஆம் தேதிகளில் பினாங்கு USM அறிவியல் பல்கலைக்கழக கோப்பா அரினா திடலில் மிகப்பெரிய அளவில் நடைபெறுகிறது. Tamil பள்ளி மாணவர்கள் மத்தியில் கால்பந்து போட்டியை ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மீபா ஏற்பாட்டில் இந்த போட்டி மிகப்பெரிய அளவில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இவ்வாண்டும் நடைபெறும் கால்பந்து போட்டியில் ஆண்கள் பிரிவில் 40 மாநில Tamil பள்ளி குழுக்களும் பெண்கள் பிரிவில் 40 குழுக்களும் இந்த போட்டியில் பங்கேற்கிறது. Tamil பள்ளிகளுக்கிடையிலான தேசிய கால்பந்து போட்டி நடைபெறும் நேரத்தில் மீஃபா பியாண்ட் கிட்ஸ் கால்பந்து போட்டி டிசம்பர் 7ஆம் தேதி மற்றொரு திடலில் மிகப்பெரிய அளவில் நடைபெறுகிறது என்று மீபா கால்பந்து சங்கத்தின் உதவித் தலைவரும் பினாங்கு மாநில இந்தியர் கால்பந்து கிளப் தலைவருமான ஸ்ரீ சங்கர் தெரிவித்தார். 2026 தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியா? தவெக மறுப்பு. வரும் 2026ஆம் ஆண்டில் நடைபெறும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக கட்சியுடன் கூட்டணி அமைத்துக் கொள்ளும் என்ற செய்திக்கு தமிழக வெற்றிக் கழகம் மறுப்பு தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் என். ஆனந்த் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டில் கழகத்தின் தலைவர் விஜய் தமது உரையில் விளக்கமாக அறிவித்துள்ளார். தமிழக சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கு தமிழக வெற்றிக் கழகம் தேர்தலை சந்திக்கும் என்று தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். அந்த வகையில் அதிமுகவுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி வைத்துக் கொள்ளும் என்று நாளிதழ்களில் வெளிவரும் செய்தி உண்மைக்கு புறம்பானவை என்று அவர் கூறினார். சீனியை தவிர்க்கும் வகையில் பேராக் மாநில தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பு. வரும் சனிக்கிழமை 23ஆம் தேதி பேரா இப்போ இன்ட்ரா மூலியா அரங்கத்தில் மாலை மணி 3க்கு 2024ஆம் ஆண்டுக்கான பேராக் மாநில தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பை பேராக் மாநில அரசாங்க மாலை மணி 3க்கு இந்திய சமூக நலத்துறை சுகாதாரம் ஒற்றுமை ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் கூறினார். இந்நிகழ்வில் முதன்மை மற்றும் முக்கிய பிரமுகராக பேரா சுல்தான் நஸ்ரின் ஷா தம்பதியினர், ராஜா மூடா தம்பதியினர், ராஜா டி ஹிலிர் தம்பதியினர் மற்றும் அரச குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் கலந்து கொள்கிறார்கள். இவர்களுடன் பேரா மந்திரி புசார் டத்தோஸ்ரீ சரானி முகமது தம்பதியினர், பேரா ஆட்சிக்குழு உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுடன் 24 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்நிகழ்வில் விருந்தோம்பல் முடிந்தவுடன் ஆதரவற்ற சிறார்களுக்கு அன்பளிப்பு நடவடிக்கைகளை சுல்தான் தம்பதியினர் மேற்கொள்வார்கள் என்று அவர் தெரிவித்தார்.